நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆண்டிப்பட்டி வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட தடுப்பணை. தேனி மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் மூல வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. வெள்ளம் வடிந்த நிலையில் மயிலாடும்பாறை கிராமத்தில் வைகை ஆற்றின் குறுக்கே 10 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட தடுப்பணை கடுமையாக சேதமடைந்துள்ளது. பக்கவாட்டு சுவர் மற்றும் சில பகுதிகள் உடைந்ததால் தண்ணீர் விளைநிலங்களுக்குள் பாய்ந்து மண் தடுப்புகள் அடித்துச் செல்லப்பட்டன. தடுப்பணை இடிந்ததால் நிலத்தடி நீர்மட்டம் குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் குடிநீர் விநியோகத்திலும் தட்டுப்பாடு ஏற்படும் என மக்கள் மற்றும் விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். சேதமடைந்த தடுப்பணையை உடனடியாக சீரமைக்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் விஜயகுமார்.